சார், மொத்தம் எத்தனை சட்டத்தரணிகள் என்றதை மென்ஷன் பண்ணுங்க.
யாழ்ப்பாணத்தில் நடைபெறுகின்ற வலு சேர்க்கின்ற விதத்தில் அமைதியான முறையில் மன்னார் மாவட்டத்திலும் அதை ஆதரவளிக்கின்ற விதத்தில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் பிரகாரம் மன்னார் மாவட்டத்தில் மாவட்ட நீதிமன்றம் அதே போல நீதவான் நீதிமன்றத்துக்கு சட்டத்தரணிகள் அனைவரும் செல்வதில்லை என்றும் அதன் அடிப்படையில் பகிஷ்கரிப்பை காட்டுவது என்றும் முடிவெடுக்கப்பட்டது. இதற்கு காரணம் சட்டத்தரணிகள் சமூகத்தில் இருக்கின்ற கௌரவத்தை பாதிக்கின்ற வித விதத்திலும் சாதாரண ஒரு ம நடைமுறையில் எவ்வாறு ஒரு கைது இடம்பெற வேண்டும், எவ்வாறு தேடுதல் நடவடிக்கையினை போலீசார் மேற்கொள்ள வேண்டும் என்ற அந்த நடவடி முறைகளை அத்தனையும் தாண்டி அதற்கு மேலதிகமாக அநாகரிகமான முறையில் சட்டத்தரணி ஒருவரை கைது செய்வதற்கும் அதே போன்று சட்டத்தரணியின் காரியாலயம் மற்றும் அவரது வீட்டில் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டதை எதிர்த்து இவ்வாறான நடவடிக்கைகள் இனிவரும் காலத்தில் இடம்பெறக்கூடாது என்பதை காட்டுவதற்காக ஒட்டுமொத்த வடமாகாண சட்டத்தரணிகள் அனைவரும் இன்றைய தினம் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே அதற்கு வலு சேர்க்கின்ற விதத்திலே தான் மன்னார் மாவட்ட சட்டத்தரணிகளும் இவ்வாறான பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு இன்றைய தினம் நாங்கள் மாவட்ட நீதிமன்றத்துக்கும் நீதிவான் நீதிமன்றத்துக்கும் பணிக்கு செல்வதில்லை என்ற விடயத்தை எழுத்து மூலமாக கௌரவ மாவட்ட நீதிபதி அவர்களுக்கும் அதே போன்று நீதிவான் அவர்களுக்கும் மேலதிக நீதிபதி அவர்களுக்கும் நாங்கள் இந்த விடயத்தை சட்டத்தரணிகள் ஒன்று சேர்ந்து கையொப்பமிட்டு நாங்கள் தெரிவித்திருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். மாகாணத்தில் வடமாகாணத்தில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களில் உள்ள சட்டத்தரணிகளையும் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். எனவே அதற்கு வலு சேர்க்கின்ற விதத்திலும் அதே போன்று ஒரு சட்டத்தரணியோ அல்லது சாதாரண மனிதர் ஒருவரையோ கைது செய்கின்ற நடவடிக்கை முறைகளை போலீசார் அதன்படி அதன் பிரகாரம் சட்டத்தின் பிரகாரம் முறையாக கௌரவமாக செய்ய வேண்டும் என்பதை இந்த பணி பணி பகிஷ்கரிப்பின் முக்கிய நோக்கமாகும். இதன் அடிப்படையிலேயே ஏனைய நீதி நீதிமன்றங்களின் சட்டத்தரணிகளை வ- வடமாநிலத்தில் உள்ள நீதிமன்றங்களின் சட்டத்தரணிகளுக்கு பணி பணி பகிஷ்கரிப்புக்கு வலு சேர்க்கின்ற விதத்தில் மன்னார் மாவட்ட சட்டத்தரணிகளும் இன்று பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பில் நீதிமன்ற நீதிபதி மன்னார் மாவட்ட நீ நீதிபதி அவர்களுக்கும் நீதவான் அவர்களுக்கும் இந்த விடயத்தை மன்னார் சட்டத்தரணிகள் சங்கம் நாங்கள் இன்றைய தினம் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்து இன்றைய முழு நாளும் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டிருக்கின்றோம். எனவே இதன் மூலம் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் போலீசாரின் கைது, அதே போன்று போலீசாரின் தேடுதல் நடவடிக்கைகள் முறையாக கௌரவமான முறையில் சட்டத்தின் அடிப்படையில் இடம்பெற வேண்டும் என்பதே எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.